ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், துக்கம் தலைகீழாக மாறியது. நான் கர்த்தரை கண்டேன். யோவான் 20வது அதிகாரம் 18வது வசனம். ஓர் ஆங்கில திரைப்படம் ஓநாய்களின் உணர்வுகளையும் செயல்பாடுகளையும் குறித்து காட்டுகின்றது. அவை மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது தங்களின் வாலை ஆட்டும், முரட்டுத்தனமாக விளையாடும். ஆனால் அதன் கூட்டத்தில் ஓர் ஓநாய் மரித்துவிட்டால் அவை தங்கள் வாலை தொங்கவிட்டு கொண்டு கவலை தோய்ந்த குரலில் ஊளையிட்டு கொண்டிருக்கும். துக்கம் என்பது ஒரு வலிமையான உணர்வு. அதை நம்முடைய உறவினரின் மரணத்தின் போதோ அல்லது நம்பிக்கையை இழந்த வேளைகளிலோ நாம் அனைவருமே அனுபவித்திருக்கின்றோம். மகதலேனா மரியாள் இதை அனுபவித்தாள். அவள் கிறிஸ்துவின் ஆதரவாளர்களின் கூட்டத்தில் இருந்தாள். அவள் இயேசுவோடும் அவருடைய சீசர்களோடும் பிரயாணம் பண்ணினாள். லூக்கா 8வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 3வது வசனம் வரை. ஆனால் அவருடைய கொடிய சிலுவை மரணம் அவர்களை இயேசுவிடமிருந்து பிரித்து விட்டது. இப்பொழுது மரியாள் இயேசுவிற்கு கடைசியாக செய்யக்கூடியது அவருடைய உடலுக்கு சுகந்த வர்க்கங்கள் பூசுவது ஒன்றுதான். ஆனால் ஓய்வு நாள் குறுக்கிட்டது. வாரத்தின் முதல் நாளில் சுகந்த வர்க்கங்களோடு கல்லறையினிடத்தில் வந்த மரியாள் உயிரற்ற நொறுக்கப்பட்ட உடலை பார்ப்பதற்கு பதிலாக உயிருள்ள இரட்சகரை பார்த்தாள் என்பது எப்படி இருந்திருக்கும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். அவள் தனக்கு முன்பாக நின்ற மனிதனை முதலில் அடையாளம் கண்டு கொள்ள முடியவில்லை. ஆனால் அவர் அவளுடைய பெயரை சொல்லி அழைத்தபோது அவர் இயேசுதான் என்று அறிந்து கொண்டாள். அந்த நிமிடமே அவளுடைய துக்கம் சந்தோஷமாக மாறியது. இப்பொழுது மரியாள் பகிர்ந்து கொள்ளும்படி மகிழ்ச்சியான செய்தியை வைத்திருக்கின்றாள். நான் கர்த்தரை கண்டேன் என்பதே அந்த செய்தி ஆகும். இருள் சூழ்ந்த இவ்வுலகினுள் இயேசு விடுதலையையும் வாழ்வையும் கொண்டு வந்தார். அவர் எதற்காக இவ்வுலகிற்கு வந்தாரோ அதை உயிர்த்தெழுந்ததன் மூலம் நிறைவேற்றினார். இந்த உண்மை கொண்டாட தகுந்தது. மரியாளைப் போன்று நாமும் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை கொண்டாடுவோம். அவர் உயிரோடு இருக்கின்றார் என்ற நற்செய்தியை அனைவரிடமும் பகிர்ந்து கொள்வோம். ஹல்லேலுயா. கூறினவர் லிண்டா வாஷிங்டன். நம்முடைய துக்கம் சந்தோஷமாக மாறின அனுபவம் எப்பொழுது நமக்கு கிடைத்தது? கிறிஸ்து உயிர்த்தெழுந்த செய்தியை இன்று யாரோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம்? ஆண்டவர் தாமே நாம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.